சம்மர் ஸ்பெஷலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிஷ் கேசரி பாதம் பாசந்தி. இது செய்யறதுக்கு ஒன்றரை லிட்டர் பால், பாதம் பருப்பு, ஏலக்காய், குங்குமப்பூ, சர்க்கரை இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். ஒன்றரை லிட்டர் பாலில் தண்ணி ஊற்றாமல் நல்லா கெட்டியாக காய வச்சுக்கணும். கூடவே இதில் கட் பண்ணி வச்சுருக்க பாதாம் பீசஸ், குங்குமப்பூ, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பாலை கொதிக்க விட்டு ஏடுகளை நல்லா தனியாக ஒதுக்கி வச்சு பால் நல்லா கெட்டியானதுக்கப்புறம் நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை இதில் சேர்த்து பால் இன்னும் நல்லா திக்காகிற அளவுக்கு இதை நல்லா சுண்ட வச்சிடணும். பால் நல்லா திக்கான பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இதை ஆற விட்டுட்டு நம்ம ரெஃப்ரிஜரேட்டரில் ஒரு நாலு மணி நேரம் நல்லா கூலாக்கிட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றி இதை எல்லாருக்கும் சர்வ் பண்ணிங்கன்னா வீட்டில் இருக்க குழந்தைங்க, பெரியவங்க, கெஸ்ட் எல்லாருமே சாப்பிட்டுட்டு உங்களை கண்டிப்பாக பாராட்டுவாங்க. இந்த சம்மர் சீசனுக்கு இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். Thanks for வாட்சிங்.